ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். சப்போர்ட் பண்ணுற அத்தை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எதுக்காக நான் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து நான் ஃபோன் வாங்கி இவ்வளோ நாளாகவே என் ஃபேஸ் நான் வீடியோ எடுத்தால் கிளாரிட்டியே இல்லாமல் தான் இருந்ததுங்க. ஏன்னா என் புருஷன் வந்து டெம்பர் கிளாஸ் போட்டு சொன்னால் போயிட்டு அந்த கேமரா அந்த ஹோல்ஸ் போடாமல் வந்து அதில் போட முடியாதுன்னு சொல்லி அப்படியே ஒட்டின்னு வந்துட்டார். என்னடா இது, நம்ம ஃபோன் வாங்கும்போது கேமரா நல்லா இருந்தது, திடீர்னு நம்ம ஃபேஸே இதில் ஒழுங்காக தெரிய மாட்டேதுன்னு சொல்லிட்டு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக கன்ஃபியூஷனாக இருந்தது. சரி, இன்னைக்கு நம்ம அந்த கேமரா ஃபால்ட்டா இல்லை ஃபோன் ஃபால்ட்டா இல்லை டெம்பர் கிளாஸ் ஃபால்ட்டான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னைக்கு தாங்க ஃபேஸை க்ளீனாக நான் என்னோடய முகம் க்ளீனாக தெரியுது. ஓ, இந்த டெம்பர் கிளாஸே பிச்சே போட்டுட்டோம். பிச்சு போட்டுட்டு என்ன பாப்பா ஓட்டின
ஆ ஆ
சொல்லிடு. டெம்பர் கிளாஸ்க்கு பதில் என்ன ஒட்டி இருக்கிற இதில்?
அது ஏதோ ஒரு பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட ஒரு ஏதோ கிளாஸ் மாதிரி தான்.
ஆ, இப்போ தான் ஃபேஸு இதோ பாரு, உன்னோட ஃபேஸும் என் ஃபேஸும் க்ளீனாக தெரியுது.
அப்படியா?
உண்மையாக தான் சொல்கிறேன். இவ்வளோ நாள் இதோ என் ஃபேஸ்க்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன ஹோல்ஸ் முதல் கொண்டு தெரியுது. அந்த டெம்பர் கிளாஸில் தெரியாமே இருந்தது. இது
என்னென்ன சொல்கிறா பாருங்க.
கம்பி காட்டுற கதையெல்லாம் சொல்கிறாள, அதுதான் உண்மை. என் ஃபோன் இன்றைக்கி தாங்க ரொம்ப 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 க்ளீனாக ஆகிருக்குது. கேமரா எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது. அதுக்காக தான் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன். பார்த்தீங்களா, ரொம்ப க்ளீனாக இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன் நான். ஓ, எல்லோரும் சேஃபாக இருங்க. எட்டு மணிக்கு மேலே வந்து ஹெவியான வந்து காற்றில் மழை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரில. நைட்டு மழை வருமானான்னு தெரில. ஃபுல்லாகவே வந்து இருட்டாக ஆறு இருபதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக ஆயிடுச்சு. எங்களுக்கே பயமாக இருக்குது. ஓ, நாங்கள் இருக்கிற ஏரியாவில் தண்ணி கிண்ணி வந்துச்சுன்னா பொட்டி பொருள்லாம் எங்கே எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லிட்டு பயமாகுது. அந்த மாரிலாம் போன வாட்டியே சொன்னாங்க. காரெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மெயின் ரோட்டில் போட்டாங்க. ஆனாலும் ஒன்றும் வரல. கடவுளோட கிருபை தான். ஓகே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.